வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டை வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே தமிழக அரசு மிக மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ மே முப்பத்தி ஒன்றுக்குள்ள இந்த விஷயத்தை கட்டாயம் செஞ்சே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தேதிக்குள்ள இந்த விஷயங்களை முடிக்கலனா பல சிக்கல்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் ரேஷன் கார்டு உறுப்பினர்கள் கைரேகை பதிவு செய்ய தமிழக அரசு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் பொது விநியோக திட்டத்தில் பயன்பெறவும் நலத்திட்டங்களை பெறவும் ரேஷன் கார்டு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் கீழ் வழங்கப்படும் ரேஷன் கார்டு மூலமாகத்தான் மகளிர் உரிமை திட்டம் போன்ற நலத்திட்டங்களை மக்கள் பெற முடிகிறது. மேலும் குடும்பங்கள் குறித்த விவரங்களை அரசு சரிபார்த்து திட்டங்களை செயல்படுத்தவும் ரேஷன் கார்டு முக்கியமானதாக அமைகிறது. இந்த ரேஷன் கார்டை வீட்டில் இருந்தபடியே விண்ணப்பிக்கவும் திருத்தங்கள் செய்யவும் அரசு அனுமதிக்கிறது. தமிழகத்தில் இரண்டு புள்ளி இரண்டு ஆறு கோடி ரேஷன் கார்டுதாரர்கள் உள்ளனர். இதில் ஏஏஒய் மற்றும் பிஎச்எச் ரேஷன் கார்டுகளில் மூன்று கோடியே அறுபத்தி ஐந்து லட்சம் உறுப்பினர்கள் உள்ளனர். எனினும் இதில் வெளிநாடுகளுக்கு குடிபெயர்ந்தவர்கள், உயிரிழந்தவர்களின் பெயரை கார்டுகளில் இருந்து குடும்பத்தினர் நீக்காமல் உள்ளனர். எனவே பிஎச்எச் மற்றும் அந்தியோதயா கார்டில் உள்ள உறுப்பினர் விவரங்களின் உண்மை தன்மையை சரிபார்க்க தமிழக அரசுக்கு மத்திய அரசு உத்தரவிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் ரேஷன் கடைகளில் உள்ள விற்பனை கருவி மூலமாக ரேஷன் கார்டில் உள்ள உறுப்பினர்களின் விரல் ரேகையை பதிவு செய்து ஆதார் சரிபார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு இந்த பணி தொடங்கியது. இந்த பணியை கடந்த மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் முடிக்க உத்தரவிடப்பட்டிருந்தது.
ஆனால் இன்னும் நாற்பது லட்சத்திற்கும் மேற்பட்டோர் விரல் ரேகையை பதிவு செய்யவில்லை என்பதால் அவர்கள் வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை விரல் ரேகை பதிவு செய்ய தற்போது அவகாசம் தரப்பட்டுள்ளது. மேலும் வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலத்தில் வெளியே பணிபுரிந்து கைரேகை வைக்க முடியாதவர்கள் தாங்கள் வசிக்கும் மாவட்டம் மாநிலத்தில் ஐஎம்பிடிஎஸ் அல்லது இகேஒய்சி மூலம் மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் கைரேகையை பதிவு செய்ய முடியும் என்று உணவு வழங்கல் துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த கைரேகை பதிவு செய்யாமல் இருக்கிறதுனால நிறைய மோசடிகள் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் கட்டாயம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே கைரேகை பதிவை வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வெளி மாவட்டத்திலேயோ இல்லை வெளி மாநிலத்திலேயோ இருக்கீங்கன்னா அவர்களெல்லாம் ஐஎம்பிடிஎஸ் அல்லது இகேஒய்சி மூலம் இந்த கைரேகை பதிவை வந்து பார்த்திங்கன்னா செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மே முப்பத்தி ஒன்றுக்குள்ளே இதை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. என் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.